அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு நண்பர் ஒரு கேள்வியை கேட்டார். அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, அக்காவுக்கு கல்யாணம் ஆகி முதல் திருமண வாழ்க்கை சரியில்லாமல் போயிடுச்சு, இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. தங்கைக்கு கல்யாணம் ஆகி அது கோர்ட்டு கேஸ் டைவர்ஷனில் நிற்குது. தம்பிக்கும் கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இல்லை. அப்போ ஒரு குடும்பத்தில் உள்ள மூன்று பேருக்கும் திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்க, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? மூணு பேர் ஜாதகத்திலையுமே திருமண வாழ்க்கைங்கிறது பாதிக்கப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கேள்வியாக முன் வச்சிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதில், ஏன்னா அந்த மூணு பேர் ஜாதகமும் நான் பார்த்துட்டேன், அதனால் அந்த ஜாதகத்திற்கான பதிலை தான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பொதுவாக ஒரே பிரச்சனை ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் நிகழுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, வழி வழியாக அவங்க சில சாபங்கள் சில தோஷங்களை பெற்ற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதை பித்திருக்கர்மான்னு சொல்லலாம், முன்னோர்கள் சாபம்னு சொல்லலாம். இன்னும் பெண்களால் வழி வழியாக பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது பெண் சாபம்னு சொல்லலாம். இப்படி பலதரப்பட்ட நிகழ்வுகள் அந்த பூர்வ புண்ணிய கர்ம வினையினுடைய தொடர்ச்சியினால் அந்த ஜென் ஜீன் ஜெனட்டிக்கினுடைய அந்த இஷ்யூனால ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. அடுத்து இன்னொரு காரணம், அவங்க இருக்கக்கூடிய வீட்டினுடைய வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டுமா இல்லை ஜாதகத்துக்குமா அப்படின்னு கேட்டால், அவங்க ஜாதகத்தில் சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்திற்கே அந்த சுகம்ங்கிறது கெடும். அப்போ அப்போதான் அந்த மூணு பேரும் ஒரே வாஸ்து பாதிக்கப்பட்ட வீட்டில் வசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ இங்கே வாஸ்துவும் நம்ம வந்து அப்ளை ஆகுது அப்படிங்கிறத சொல்லலாம். ஜாதகத்துடன் இணைந்த வாஸ்து இங்கே வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இந்த நிகழ்வில் அவங்களுக்கு என்ன மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கான காரணம், ஒன்று அக்காவுக்கு திருமண வாழ்க்கை சரியில்லை, ஆனால் செகண்ட் Marriage நடந்துருச்சு. அப்போ அவங்க ஜாதகத்தில் ஒரு அடுத்த ஸ்டெப்பு, ஒரு வாழ்க்கையை அங்கே பாதிப்புகளை தந்தாலும் இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை அவங்க வசிக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த வந்து நம்ம அவங்களுடைய எனர்ஜி லெவலுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் வந்து பலமானதாக இருக்குன்னு பார்த்து அந்த இடத்த பயன்படுத்திக்க சொல்லி அவங்களுக்கு அந்த இன்னொரு திருமணமானது நடந்துருச்சு. ஆனால் தங்கச்சியினுடைய நிலை அப்படிங்கிறது இப்போதான் கோர்ட்டு கேஸுன்னு இருக்கு. இதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு ஜாதகமும் அந்த மாப்பிள்ளை ஜாதகமும் பார்த்ததுல அவங்களுக்கு லக்ன பொருத்தமே இல்லை, இவங்க ஜாதகத்தில் இதுதான் அமைப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தந்திருக்கு. அதனால அவங்களுக்கு என்னதான் அவங்க இருப்பிடத்தை நம்ம சரி செய்தாலும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு கண்டினியூவாக ஆயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அந்த திருமண பந்தத்தை நீட்டிக்க வைப்பதுங்கிறது ரெண்டு ஜாதகத்தினுடைய செயல்பாடு. அப்போ அந்த ரெண்டு பேருடைய ஜாதகமும் அங்கே பேலன்ஸாக இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தருது. ஆனால் அதுலேயும் சில சொல்யூஷன் கொடுத்துருக்கு.
அதனுடைய நிகழ்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு லக்ன புள்ளி மாறினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத நம்ம அட்சய லக்ன பத்ததியில் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அது வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரி, தம்பியோடைய திருமண வாழ்க்கை எங்க பிரச்சனைக்குரியதாக இருக்கு. அப்ப தம்பியுடைய திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனைக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டுல சுக்கிரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப பலவீனமாக இருக்கு. அவங்களுடைய நாலாம் பாவகத்தினுடைய நிலையும் அவங்க வீட்டுல அந்த சுக்கிர பாகம்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வேல்யூவும் ரொம்ப ரொம்ப குறைவான அமைப்புல இருக்கிறதுனால அந்த வீட்டிற்கு வாழ வந்த பெண் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லை. அதனால அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அப்ப அதையும் சரி செய்து அவங்க ஜாதகத்துல எந்த கிரக பலத்தை அதிகப்படுத்தணுமோ அதற்கான ரெமெடியையும் கொடுத்தோம்னா அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் அந்த கோபங்கள் எல்லாம் குறைச்சு ஒரு நிம்மதியான மன வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலைகளை நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இடர்பாடுகளுக்கு நம்ம ஜாதகமும் ஒரு காரணம். அது கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை நபர்களுக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது வசிக்கக்கூடிய இடத்தையும் சேர்த்து அது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. ஏன்னா வீடுங்கிறது எல்லாரும் சேர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த வீட்டினுடைய நிலையும் நம்ம ஜாதகத்தினுடைய நிலையும் ஒத்து போனால் மட்டும்தான் ஒருத்தர் வாழ்க்கையில நிம்மதியாகவும் சக்ஸஸ் ஆகவும் வாழ முடியும். அதனால இது ரெண்டையுமே நம்ம பார்த்து அதை சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். உங்களுடைய கிரகபலம் எப்படி இருக்கு, அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கு, அதை எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிறத அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க, பாருங்க. உங்க வாழ்க்கையில உள்ள மாற்றத்தை நீங்க உணருங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.